நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து தவள வருவது ஒரு கவிதை. இக்கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டில் இருந்து கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை ஒரு துளிர் கண்ணீர். மாறும் குணம் மனிதர்களுக்கே உரித்தானது. அவன் மீதான அன்பின் உயிர்நிலை எங்கே அவனை இழந்து விடுவோமோ என பயந்து மனம் கலங்கி தவித்தது. அழும்போது வரும் ஒரு துளி கண்ணீர் சொல்லும் அவன் மீது உள்ள அன்பு எவ்வளவு பெரியது என்று. ஒரு துளி கண்ணீர் மாற்றும் குணம் மனிதர்களுக்கே உரித்தானது. அவன் மீதான அன்பின் உயிர்நிலை எங்கே அவனை இழந்து விடுவோமோ என பயந்து மனம் கலங்கி தவித்து அழும்போது வரும் ஒரு துளி கண்ணீர் சொல்லும் அவன் மீது உள்ள அன்பு எவ்வளவு பெரியது என்று. ஆமாம், மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன். அன்பு கவிதாயினி ஜெயந்தி அருண் தமிழ்நாட்டில் இருந்து எழுதிய இந்த கவிதை. நன்றி அன்பு உள்ளமே, மீண்டும் சந்திப்போம். அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.